ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. சமீபத்திலே கத்தோலிக்க ஃபாதர் ஒருவர் திரு ஜோசப் கென்னடி அவர்களுடைய சில வீடியோக்களை நான் பார்க்க நேர்ந்தது. அதில் அவர் குறிப்பாக சீர்திருத்த வரலாறு குறித்து சில பதிவுகளை அவர் செய்திருக்கிறார். அதிலும் மிக முக்கியமாக கிறிஸ்தவ சீர்திருத்தத்திற்கு காரணமாயிருந்த ஒரு முக்கிய பங்கு வகித்தவர்களில் ஒருவராயிருக்கக்கூடிய மார்ட்டின் லூத்தரை குறித்து அவர் சில பதிவுகளை செய்திருக்கிறார். மார்ட்டின் லூத்தருடைய குறைகளை எல்லாம் தொகுத்து சல்லடை போட்டு சலிச்சு பார்த்து அவருடைய தவறுகளை எல்லாம் வீடியோக்களாக வெளியிட்டு வருகிறார். அதில் வந்து martin luther மனித பண்பாடே இல்லாதவர் என்று ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். martin luther சீர்திருத்தத்தை குறித்து மனம் வருந்தினார் என்று ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். ஒரு படுகொலைக்கு அவர் துணை போனவராய் இருந்தார் என்றெல்லாம் அவர் சில வீடியோக்களை அவர் வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் சொல்றாரு, அவர் தங்களை சார்ந்தவர்களை டாக்டரேட் அப்படிங்கிற லெவலுக்கு சொல்றாரு. இந்த சீர்திருத்த நம்பிக்கையாளர்களை ஸ்கூலில் லேட்டாக வந்து சேர்ந்தவங்க, ஜூன் மாதம் ஸ்கூல் தொடங்கியிருந்தால் இவங்க வந்து பிப்ரவரி மாதத்தில் வந்து சேர்ந்துட்டு அது சிலபஸையும் சுருக்கிக்கிடுறாங்க. நாங்கள் காலகாலமாக நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் சிலபஸை வந்து சுருக்குறீங்க அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த அருமையான போதகர் சொல்கிற அந்த டாக்டர் உதாரணத்துக்கே வர்றேன். டாக்டரேட் அப்படின்னு சொன்னால் ஒரு ஆய்வு கட்டுரை நிச்சயமாக எழுதியிருப்பாங்க. ஆய்வு கட்டுரை எழுதுகிறவர்கள் ஒரு எதிர் தரப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபருடைய வாழ்வின் காரியத்தை எடுத்து சொல்லி ஆய்வு எழுதினாலும் அவர்கள் குறைய மாத்திரம் பெரிய ஒரு பைனாக்குலரில் ஃபோக்கஸ் பண்ணி குறைய மாத்திரம் சொன்னால் அது வந்து ஒரு தலை பட்சமாக பாரபட்சமான ஆய்வு கட்டுரையாக இருக்கும். ஆய்வு கட்டுரை எப்படி இருக்கணும்னு சொன்னால், ஒரு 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 குறிப்பிட்ட குறையை நீங்கள் பூதாகாரமாக்கி காட்டுறீங்கன்னா அந்த குறைக்கு என்ன பேக்ரவுண்ட் இருக்குது, அது எந்த சூழல்ல சொல்லப்பட்டது, எதனால அவர் அதை சொன்னார் அப்படிங்கிறத எடுத்து சொல்லி முழுமையான உண்மையை கொண்டு வந்து நீங்கள் உங்களுடைய பாயிண்ட்டை ப்ரூவ் பண்ணலாம். ஆனால் உங்கள் பாயிண்ட்டை ப்ரூவ் பண்ணணுங்கிறதுக்காக இன்னொரு நபருடைய குறைகளை மாத்திரமே சொல்லி பாயிண்ட்டை ப்ரூவ் பண்ணுகிறது என்கிறது அது அவ்வளோ நல்லா இருக்காது. அதை விவரம் தெரிந்தவர்கள் அதை பார்க்கும் பொழுது எள்ளி நகையாடக்கூடிய சூழல் தான் இருக்கும். மார்ட்டின் லூத்தரை குறித்து இவ்வளவு விலாவாரியாய் பேச தெரிந்த அருமையான போதகருக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஜோஹான் டெட்சல் அப்படிங்கிறதான ஒரு நபர் இதே martin luther காலத்துல புகழ் பெற்றவராக இருந்தார். அவரை குறிஞ்சும் கொஞ்சம் எடுத்து போடுங்களேன் வீடியோ. அவரை போட்டிங்கன்னா, ஏன்னா அவர் தான் இந்த சீர்திருத்தத்தினுடைய ஒரு தீயவே மூட்டி விடுறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர் அவர் தான். ஒருவேளை ஃபாதர் அந்த வீடியோ போடலைன்னா நீங்கள் கூகுளில் ஜோகான் டெட்சல் அப்படின்னுங்கிற பேரை போட்டு பாருங்க, அவருடைய நல்ல விஷயங்கள் எல்லாம் நமக்கு வெளியே தெரிய வரும். சரி, இப்போ அருமையான இந்த போதகர் சொன்னது மாதிரி மார்ட்டின் லூத்தரிடம் இந்த குறைகள் எல்லாம் இருந்ததா? நிச்சயமா இருந்தது. ஏன் அவர் இந்த மாதிரியான முரண்பட்ட கருத்துக்களை தெரிவித்தார்? நான் வந்து இவர் டாக்டரேட் சொன்னதுனால டாக்டரேட்டுகள் எழுதின சில புத்தகங்களை நான் மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். Cambridge Companion to Martin Luther அப்படிங்கிறதான ஒரு எடிட்டட் புக்கு. அந்த எடிட்டட் புக்கில் இந்த கான்ட்ரவர்சிஸ் பேசப்பட்டிருக்கிறது. லூத்தர்ஸ் பொலிமிக்கல் கான்ட்ரவர்சிஸ் அப்படின்னு மார்க் எட்வர்ட்ஸ் என்கிறதான ஒரு அறிஞர் இதை குறித்து பேசும்போது அவர் என்ன சொல்றாருங்கிறத பாருங்க. லூத்தரின் சர்ச்சைக்குரிய கருத்துக்களுக்கு காரணமாக அமைந்தது சீர்திருத்தத்தின் இரண்டு விதமான சூழல்கள் எனலாம். முதல் கட்டத்தில் luther தன் சீர்திருத்த கருத்துக்களை ஜெர்மானிய தேசம் முழுவதும் எடுத்து சென்றார். போப்பின் தவறுகளை சுட்டிக்காட்டி அதில் சீர்திருத்தம் அவசியம் என்பதை வலியுறுத்தினார். அவருடைய பிரதான அதிகாரம் வேதத்தை சார்ந்திருந்தது. இது முதல் கட்டம். இரண்டாவது கட்டம் என்னன்னா, இவரோடு கூட இணைந்திருந்த இவாஞ்சலிக்கல் லூத்தரன் மக்கள், இந்த மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இடித்துரைத்து கடிந்து கொண்டு உபதேசம் பண்ண வேண்டிய தேவை இருந்தது. அங்கே இருக்கிற பிரிவினைகளை, அவர்கள் வாழக்கூடிய துன்மார்க்கமான வாழ்க்கையை கடிந்து கொள்ள வேண்டியிருந்தது. அப்போ இந்த ரெண்டையும் மையமாக வைத்து பார்க்கும் பொழுதுதான் இவருடைய கருத்துக்களை ஏன் அவ்விதமாக அவர் பேசினார் என்பதை புரிஞ்சுக்கிட முடியும். இவர் தொடர்ந்து எழுதும்போது சொல்றாரு, இவருடைய போராட்டம் எப்படிப்பட்டதா இருந்தது, உண்மையான ஒரு திருச்சபைக்கும் பொய்யான திருச்சபைக்கும் இடையே இருப்பதா அவர் உணர்ந்தார். அதனால போப்பை அந்தி கிறிஸ்து என்று தான் அவர் சொன்னார். அவருக்கு எதிராக இவருக்கு போராட்டம் இருக்கிறதாக உணர்ந்தார். யூதருக்கு எதிராக, துருக்கியருக்கு எதிராக, தான் கூட்டத்திலேயே இருந்த கள்ள சகோ சகோதரருக்கு எதிராக இவர் குரல் கொடுக்க வேண்டும், கடைசி வரைக்கும் குரல் கொடுக்க வேண்டும் என்று நம்பினார்.
இப்போ அதில் அந்த யூதரை குறித்ததான விஷயத்தை ஃபாதர் பேசலை. ஏன்னு சொன்னால் அந்த கருத்து மார்ட்டின் லூத்தருடைய ஒரிஜினல் கருத்து கிடையாது. அந்த கருத்துக்காக பின்னாட்களில் சபை மன்னிப்பு கேட்டது என்பது வரலாறு. நான் அருமையான ஃபாதர் வந்து வரலாற்றை ஆழ்ந்து படியுங்கள் அப்படின்னு சொன்னார். ஆழ்ந்து படித்தா இந்த உண்மையெல்லாம் வெளியே வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. இவருக்கு நோக்கம் என்னன்னா சீர்திருத்தம் தவறானது அப்படின்னு சொல்லணும். அப்போ சீர்திருத்தம் தவறானது அப்படின்னு சொன்னால் அதுக்கு முக்கிய புள்ளியாக விளங்கின ஒருத்தரை அவரே தவறானவர் அப்படின்னு சொல்லிட்டா அவருடைய கேரக்டர் அப்படி உருவ சதவு செய்து விட்டால் போதுமானது அப்படிங்கிற நோக்கத்துல தான் ஜோசப் கென்னடி இதை அணுகுகிறார் என்பதை நான் உண்மையிலேயே நான் உணர்கிறேன். இப்போ லூத்தருடைய வாழ்வு சூழலை அவர் மிகைப்படுத்தி பேசும்போது என்னெல்லாம் சொன்னார் அப்படின்னு கேட்டால், அவர் சொல்றார், வாழ்நாள் முழுசும் ஒரு மனநோயாளியாக இருந்தாராம். இது என்னுடைய வார்த்தை இல்லை, நான் அவருடைய வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அவர் சீர்திருத்தத்திற்கு காரணமாக இருந்த சுவிசேஷம் இவர்கள் வாழ்க்கையெல்லாம் மாற்றும்னு பார்த்தா கத்தோலிக்கர்களை விட ஏழு மடங்கு அதிக மோசமாக வாழ்கிறாங்களே என்றெல்லாம் இவர் சாடி இருக்கிறத இவர் சொல்றார். இப்போ இவர் போப்பை குறித்தும் மற்ற விஷயங்களை குறித்தும் கடிந்தும் இடித்தும் பேசுவது போல அன்றைக்கு கத்தோலிக்க தற்காப்பு எழுத்தாளர்கள் லூத்தரை ரொம்ப மரியாதையாக பேசினாங்களா அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை. லூத்தரை வந்து கிறிஸ்தவ விசுவாசத்தை அழிக்கிறவன் அப்படின்னு பேசினாங்க. எளிய மக்களை வஞ்சிச்சு சமுதாயத்தில் அதிகாரத்துக்கு எதிராக கிளர்ந்தெழும்படியாக செய்யக்கூடிய ஒரு கிளர்ச்சியாளன், இவன் ஒரு எதிராளி அப்படின்னு பேசினாங்க. ஃபாதர் சொன்ன மாதிரி இவன் ஒரு மனநோயாளி என்றும் பேசினாங்க. எனக்கு என்ன ஆச்சரியம் தெரியுமா? ஒரு மனநோயாளி சக்தி வாய்ந்த ஒரு உலக அளவில் சக்தி வாய்ந்த ஒரு நிறுவனத்தையே ஆட்டம் காண செய்தானே அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியம்தான். அப்போ இது மனநோயாளியால் நடந்ததல்ல, இது தேவ செயல் என்பதற்கு இவன் மனநோயாளியா இருந்தான் என்று நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களே ஒரு ப்ரூஃபா இருக்குமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதிலும் ஃபாதர் திரும்ப போய் சொல்றாரு, இவர் மா martin luther, நீ என்ன பாவம் செஞ்சாலும் பரவாயில்ல, நீ ஆயிரம் விபச்சாரம் பண்ணாலும் பரவாயில்ல, உனக்கு வந்து பிரச்சனை இல்லை, நீ சுதந்திரமா வாழலாம் அப்படின்னு martin luther போதித்தார் அப்படின்னு சொல்றார். நான் தேடி தேடி வாசிச்சு பார்க்குறேன், அவர் அப்படி சொன்னதான் எனக்கு தெரியல.
martin luther என்ன சொன்னார்னா, பாவத்தை எவ்வளவு குறைச்சி நீங்க மதிப்பிடுகிறீர்களோ அந்த அளவுக்கு தான் நீங்க கிருபையின் முக்கியத்துவத்தையும் குறைத்து விடுகிறீர்கள் அப்படின்னார். martin luther மனிதனுடைய சொந்த நீதியைத்தான் சாடினார். நான் என் சொந்தத்துல இறைவனிடம் ஏற்புடைமை உள்ளவன் ஆகுகிறேன் அப்படிங்கிற ஒரு மனப்பாங்கு, இன்டெலிஜென்சஸ் மூலமாக, என்னுடைய தான தர்மங்கள் மூலமாக, ட்ரெஷரி ஆஃப் மெரிட் என்று ரோமன் கத்தோலிக்கத்தில் சொல்லக்கூடிய அந்த மெரிட்டை நான் சேகரிக்க முடியும் என்பதை தான் அவர் எதிர்த்தார். அவர் நீதியை குறித்து பேசும் பொழுது வேதம் சொல்லக்கூடிய நீதி சராசரியா தத்துவ ஞானிகளும் வழக்கறிஞர்களும் உபயோகப்படுத்துகிற நீதியிலிருந்து அது மாறுபட்டதா இருந்தது என்பதை உணர்ந்தார். வேதம் ஒரு மனிதன் எவ்விதமாக நீதிகரிக்கப்படுகிறான் என்று சொல்லும் பொழுது கிறிஸ்துவின் மேல இருக்கக்கூடிய விசுவாசத்தினால தான் அவன் நீதிமானாக்கப்படுகிறான். ரோமர் நான்கு இருபத்தி ஐந்து, அவர் நம்முடைய பாவங்களுக்காக மரித்து நம்மை நீதிமான்கள் ஆக்கும்படி உயிர்த்தெழுந்தார். அதைத்தான், அந்த செயலைத்தான் அது பற்றி கொள்ளுகிறது. அந்த விசுவாசத்தை குறித்து martin luther எழுதும்போது சொல்றாரு, இந்த விசுவாசம் தேவகுமாரனை மகிழ்ச்சியோடு ஆறத் தழுவி, இவர் என் நேசர், நான் இவருடையவள் என்று சொல்ல வைக்கிறது. நல்ல மரம் இயற்கையாகவும் சுதந்திரமாகவும் நல்ல கனிகளை கொடுக்கும். இந்த நம்பிக்கையிலிருந்து நல்ல செயல்கள் நிர்பந்தத்தின் கீழ் அல்ல, தானாய் முன் வந்து கனி கொடுக்கிறது. இதுதான் அவர் பேசினார். நீ என்னன்னாலும் பாவம் செய்யி, நீ எப்படினாலும் அயோக்கியத்தனம் பண்ணு, நீ அயோக்கியனாவே இரு, உனக்கு கிருபை இருக்கு, உனக்கு நீதி இருக்கு அப்படின்னு அவர் பேசலை. He was not promoting antinomianism. அவர் அதை ப்ரொமோட் பண்ணவே இல்லை அப்படிங்கிறத வரலாறு படிக்கிறவர்களுக்கு தெரியும். இல்லை, இன்னொன்று சொன்னார், மோசேயை வந்து ரொம்ப மோசமாக அவர் சித்தரித்து எழுதியிருக்கிறார் அப்படின்ட்டு, மோசேயின் பத்து கட்டளை படிக்கக்கூடாது அப்படின்லாம் அவர் எழுதியிருக்கிறதா அவர் சொல்றாரு. ஃபாதருடைய ஒரு கவனத்திற்காக நான் சொல்லுகிறேன், ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதில் இவர் கேட்டகிசம் ரெண்டு மறைக்கல்வி நூல்கள் எழுதினார். பெரியவர்களுக்கான ஒரு பெரிய மறைக்கல்வி நூல், சிறியவர்களுக்கான சிறிய மறைக்கல்வி நூல் ரெண்டு எழுதினார். அந்த ரெண்டும் அஞ்சு முக்கியமான பாயிண்ட்ஸை தீமை மையமாக வைத்து அந்த மறைக்கல்வி வருது. அதில் முதல் தீமை என்ன தெரியுமா? பத்து கட்டளை தான்.
பத்து கட்டளையை வந்து அவர் புறம் தள்ளி விட்டார், மோசேயை புறம் தள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னார் அப்படிலாம் கிடையாது. அந்த பத்து கட்டளை அவர் என்ன சொன்னார்னா, மோசேயினுடைய அந்த பிரமாண நியாயப்பிரமாணத்தினுடைய சாராம்சமே இந்த பத்து கட்டளையில தான் இருக்குன்னு சொன்னார். அதனால நம்ம அப்படி பேசுறது எங்கிருந்து ஃபாதர் அதை எடுத்து பேசுறார் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அப்புறம் அவர் சொன்னார், பத்து கட்டளை உன்னை உன்னுடைய பாவத்தை சுட்டி காட்டி தேவனுடைய நீதிக்கு நேராக உன்னை வழி நடத்துகிறது அப்படின்னு பேசினார். விசுவாச பிரமாணத்தை அதுல சொல்லி வச்சிருக்கிறார். அப்போஸ்தலருடைய விசுவாச பிரமாணத்தை, பரமண்டல ஜெபத்தை அங்க கொண்டு வராரு, ஞானஸ்நான சத்தியத்தை கொண்டு வராரு, கர்த்தருடைய பந்தியை குறித்த சத்தியத்தை கொண்டு வராரு. இதுதான் அவருடைய மறைக்கல்வி நூலில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ். இதுல நற்கிரியைகளை குறித்து அவர் ஒரு பிரசங்கமே பண்ணி வச்சிருக்கிறார். ஒரு ஒரு தனி sermon on good works அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயுமே அவர் செர்மன் ஆன் the மவுண்ட்டை மையமாக வச்சு கூட எழுதலை, பத்து கட்டளையை மையமாக வைத்து அவர் எழுதியிருக்கிறார் என்பது நடுநிலையாய் வாசிக்கிறவர்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. இறுதியாக ஃபாதர் ஒரு அறைகூவல் விடுறார், சபை சரித்திரத்தை ஆழ்ந்து படியுங்கள் அப்படின்ட்டு ஒரு நியூமனுடைய ஒரு கோட் சொல்றார். சபை சரித்திரத்தை ஆழ்ந்து படிக்கிறவன் அவன் ப்ராட்டஸ்டண்டாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர் அதை சொன்னதற்கு பின்னணியத்தில் சில காரணங்கள் இருக்கின்றன, சில வரலாற்று காரணங்கள் எல்லாம் இருக்கிறது. நான் ஒரு இந்தியனாக அவர் சொன்ன மாதிரி கிபி முப்பத்தி ரெண்டுல இருந்து நிகழ்காலம் வரைக்கும் உள்ள சபை சரித்திரத்தை ஆழ்ந்து படித்தால் கத்தோலிக்கனாக இருக்க முடியாது என்பதை நான் உறுதிப்படுத்தி சொல்லிக்கொள்ள முடியும். இனி வரக்கூடிய பகுதிகளில் martin luther சீர்திருத்தத்திற்காக கையாண்ட சில முக்கியமான கோட்பாடுகள், sola scriptura, sola fide, solus Christus, இது போன்ற விஷயங்களை தனித்தனியாக எடுத்து அது ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை குறித்து நாம் பேசுவோம். உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.